என் பெயர் கமலி, வயது 23. அன்று என் மாமியார் பார்வதி, அம்மாடி ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வரியா என்று கேட்டார். உடனே கமலி, உங்களுக்கு என்ன பண்ணுது? 2 நாளா ஒரே தலைவலிமா, படுத்தா தூக்கம் வரல, உட்காரவும் முடியல, தலையில ஏதோ பாரத்தை வைத்த மாதிரி இருக்கு, என்னால தாங்க முடியல, கொஞ்சம் உன் கையினால ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வரியா? அம்மா ரொம்ப தலைவலிக்குது என்றால் நான் ஏதாவது மருந்து போட்டு விடவா என்று கமலி கேட்டாள். மீண்டும் பார்வதி, நான் மாத்திரை மருந்து எல்லாம் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு எதுவும் கேட்கல, ஒரு டீ வச்சு குடிச்சா சரியாயிடும்னு நினைக்கிறேன். சரிங்க அத்தை, நான் போய் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள் கமலி. அங்கே தனது மாமியாருக்காக டீ போட்டு கொண்டிருந்த கமலியிடம் கணவன் விக்ரம், கமலி, என்னோட பெரியப்பா பொண்ணு தேவி இருக்கால, அவளுக்கு வேலை கிடைச்சிருக்கு, மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளமா, நேத்து தான் அவளோட போஸ்ட் பார்த்த. சரி, அதை பத்தி கேட்கலாமே என்று அவளுக்கு நான் இப்போது கால் பண்ண உடனே அவ எனக்கு வீடியோ கால் பண்ணிட்டா, இந்தா நீ அவகிட்ட பேசு என்று கைபேசியை கமலியிடம் கொண்டு வந்து கொடுத்தான். தேவியை பார்த்ததும் கமலி, தேவி எப்படி இருக்க, வாழ்த்துக்கள் என்றாள். அதற்கு தேவி, அண்ணி நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று நலம் விசாரிக்கவே மீண்டும் கமலி, தேவி எப்ப வீட்டுக்கு வர்ற என்று கேட்டாள். அதற்கு தேவி, அண்ணி படிப்பு ஹாஸ்டல் என்று எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரலாம் என்று தான் இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு உடனே வேலையும் கிடைச்சிருச்சு, இன்னும் ஒரு வாரத்துல வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. என்னால இப்போதைக்கு அங்கு வர முடியாது. என்ன தேவி இப்படி சொல்ற? நான் உன்னை என்னோட கல்யாணத்தப்ப பார்த்தது. புரியுது அண்ணி, ஆனா என்ன பண்ண முடியும்? கஷ்டப்பட்டு படிக்கிறதே கை நிறைய சம்பாதிச்சு ஒரு நல்ல வேலையில போய் சேர்வதற்கு தானே. வேலையில போய் சேர்ந்த உடனே விடுப்பு எடுக்க முடியாது பாருங்க. அதற்கு கமலி, நீ சொல்றது எனக்கு புரியுது என்றதும் தேவி, அங்கே என்ன விசேஷம் என்று கேட்டாள். நீ எப்ப இந்த வீட்டுக்கு வரியோ அன்னைக்கு தான் இந்த வீட்டில் விசேஷம் என்று கமலி கூறியதும், அண்ணி நீங்க ரொம்ப நல்லா சமைப்பீங்கன்னு பெரியம்மா சொன்னாங்க. கவலைப்படாத தேவி, நீ வரும்போது நான் உனக்கு விருந்தே வைக்கிறேன் என்றாள் கமலி. பிறகு விக்ரம் தேவியை பார்த்து, தேவி பரவாயில்ல, படித்து முடித்த உடனே 1,00,000 ரூபாய் சம்பளத்துல உனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலி தான் போ. உன்னோட கம்பெனியில மருத்துவ படிப்பு படித்த, நன்கு சமைக்க தெரிந்த, வீடு கூட்ட தெரிந்த, பாத்திரம் கழுவ தெரிந்த, துணிகளை துவைக்க தெரிந்த, எனக்கு தெரிந்த ஒரு நல்ல பெண் இருக்கா. அவளுக்கு உன்னோட கம்பெனியில ஏதாவது வேலை இருந்தா சொல்லு என்று கேட்டதும், என்ன பேசுற, இந்த காலத்துல யாரு டாக்டருக்கு படிச்சவங்கள வீட்டு வேலைக்கு எடுக்கிறாங்க? அதற்கு விக்ரம், அதான் உங்க அண்ணி இருக்காளே, அவளை டாக்டர் என்ற ஆசைப்பட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவ இப்போ வீட்டில் பாத்திரத்தை விளக்குறது, துணியை துவைக்கிறது, வீட்டுக்கு மாப் போடுறதுன்னு இந்த வேலையை தானே செய்கிறா. இவளுக்கும் உன் கம்பெனியில் ஏதாவது வேலை இருந்தா சொல்லு. மாதம் மாதம் தண்டமாக இவளுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். டாக்டர் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா கை நிறைய சம்பாதிப்பான்னு நினச்சா இவளுக்கும் நான் தான் கடன் பட வேண்டியதா இருக்கு என்றதும் தேவி, அண்ணி படிப்பை கூட முழுசா முடிக்கலன்னா, படிப்பை முடிக்கிறதுக்கு முன்பே அவங்க வீட்டில் அண்ணியை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க வேலைக்கு போகலேன்னு நீ ஆதங்கப்படுவது என்னமோ சரிதான். ஆனால் படிப்பை முழுமையாக முடித்தால் தானே அவங்களும் கை நிறைய சம்பாதிக்க முடியும். நீ நல்லா தானே சம்பாதிக்கிற, ஏன் அண்ணியை நீ திரும்பவும் கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க கூடாதா என்று தேவி கேட்டதும் விக்ரம், உங்க அண்ணிக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தா படிக்க வைக்க நான் தயார்தான். ஆனால் அவளுக்கு வீட்டு வேலை செய்யதானே ரொம்ப பிடிச்சிருக்கு போல. எப்போ பாரு சமையல் கட்டில் தான் நிற்கிறா. நான் வர்ற நேரமெல்லாம் ஏதாவது ஒரு பாத்திரத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தேய்ப்பதும் மாப் போடுற வேலையும் தான் செஞ்சுட்டு இருக்கா. இவளை போய் என்னத்தை நான் கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது? இதெல்லாம் நடக்கிற காரியமா சொல்லு என்றான். அந்நேரம் பார்த்து உள்ளே நுழைந்த மாமியார் பார்வதி, விக்ரம் என்ன பேச்சு இது? கமலி மருத்துவ படிப்பு படிச்சிருக்கா, அந்த படிப்புக்காவது நீ ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாம். அவளை போய் வீட்டு வேலை செய்கிற ஒரு வேலைக்கு, அதுவும் பெரியப்பா பொண்ணுக்கிட்ட போய் வீட்டு வேலை செய்வதற்கு மருத்துவ படிப்பு படித்த ஒரு பொண்ணு இருக்கா, தேவை இருந்தா சொல்லுன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்கா விக்ரம் என்றதும் விக்ரம், அம்மா ஏதோ நான் விளையாட்டா பேசினேன், இது ஒரு தப்பா? இந்த வீட்டில் விளையாட்டா கூட ஒரு வார்த்தை சொல்ல முடியல என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். கமலியின் கண்களில் கண்ணீர் வடிய அதனை பார்த்ததும் பார்வதி, கவலைப்படாத கமலி, அவன் ஏதோ பைத்தியக்காரன், பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு போறான், நீ இது எதையும் மனசுல வச்சுக்காத. மறுநாள் பார்வதி விக்ரமை பார்த்து, என்ன விக்ரம், உன்னோட முகத்துல சந்தோஷ கலை தாண்டவமாடுது? ஆமாமா, ரொம்ப நாள் கழிச்சு என்னோட நண்பன் ராஜன் மற்றும் குமாரை நான் பார்க்க போறேன். என்னடா சொல்ற? ஆமாமா, அவங்க ரெண்டு பேராலையும் என்னோட கல்யாணத்துக்கு வர முடியல. இப்ப நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரதா சொன்னாங்க. அம்மா, அவர்கள் வரும்போது சாப்பாடு ரொம்ப தடபுடலா இருக்கணும். அதற்கு பார்வதி, சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். மறுநாள் காலை கமலி சமையல் அறையில் நின்று கொண்டு மாமியார் பார்வதியிடம், அத்தை, எனக்கு திருமணத்திற்கு முன்பே எங்க அம்மா நல்லா சமைக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு விக்ரமோட நண்பர்கள் வரும்போது நானே அவங்களுக்கு சமைச்சு பரிமாறுறேனே என்றதும் பார்வதி, அம்மாடி கமலி, உன்னோட சமையலை பற்றி நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? கல்யாணம் பண்ண நாளில் இருந்து இந்த வீட்டில் நீ தான் சமைக்கிற. உன்னோட சமையலை சாப்பிட்டு பார்த்த எனக்கு தெரியாதா? நீயே சமைக்கலாம், ஆனால் உனக்கு நம்ம வீட்டுக்குள்ளே தான் நல்லா சமைக்க வரும். புதுசாக சொந்தக்காரங்க நண்பர்கள் என்று யாராவது திடீர்னு வீட்டுக்கு வரும்போது ஆட்களோட எண்ணிக்கை கூடும். அதனால் நீ எப்படி சமையல் செய்ய போற என்ற ஒரு தயக்கந்தாமா எனக்கு. பரவாயில்ல, இன்றைக்கு நானே சமைக்கிறேனே என்று பார்வதி கூறியதும் கமலி உடனே, நீங்க சொல்றதும் சரிதான், ஆனா நீங்க தான் என் கூடவே இருக்கீங்களே, நான் ஏதாவது சமைக்கும்போது தவறு செஞ்சா நீங்க என்னை திருத்த மாட்டீங்களா என்றதும் பார்வதி, உன்னோட விருப்பத்துக்கு நான் என்றைக்குமா தடையா இருந்திருக்கேன். இன்றைக்கு நீயே சமையல் செய், நான் பக்கத்துல இருந்து உன்னை பார்த்துக்கிறேன் என்றாள் கமலி. சமைப்பதற்கு தேவையான காய்கறிகளை அரிந்து கொடுப்பது போன்ற வேலைகளை பார்வதி செய்து கொண்டிருக்க, சிறிது நேரத்திற்கு பிறகு சமையல் அறைக்குள் நுழைந்த விக்ரம், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் வந்துட்டாங்க, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? இன்னும் ஒரு 5 நிமிடம் தாண்டா, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆமா, இன்றைக்கு யார் சமைக்கிறது, நீயா இல்ல கமலியா என்று விக்ரம் கேட்டவுடன் பார்வதி, நான் தான் சமைக்கிறேன். ஆமா, ஏன் கேட்குற என்றதும் விக்ரம், இல்லம்மா, கமலிக்கு படிப்பே அறகுறை தான், இன்றைக்கு சமையல் வேலை வேற, அவளை செய்ய சொன்னா அதுவும் அறகுறையாக தானே இருக்கும். அது மட்டும் இல்லை, அவ சமைச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டா அவங்களோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு, அதுக்கு தான் கேட்டேன். நல்ல வேலை நீ தான் சமைக்கிறேன்னு சொன்னியே, இப்போதான் என்னோட வயிற்றுல பாலை வார்த்த மாதிரி இருக்கு தெரியுமா? சீக்கிரம் அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும், சீக்கிரம் சமையலை முடிங்க என்று விக்ரம் கூறியவுடன் அவளது முகம் வாடி போனது. அதனை பார்த்த பார்வதி அவளுக்கு எவ்வாறு ஆறுதல் கூறுவது என்று தெரியாமல் எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருந்தாள். பிறகு சமைத்த உணவுகளை கொண்டு வந்து மேஜையின் மீது எடுத்து வைத்தாள் கமலி. உணவு பரிமாறத் தொடங்கிய போது அங்கே மீண்டும் விக்ரம், கமலி, நீ ஒன்று இவங்களுக்கு சாப்பாடு பரிமாற வேண்டாம், அம்மா நீ வந்து இவங்களுக்கு சாப்பாடு பரிமாறு என்று கூறினான். அதற்கு பார்வதி, ஏன்பா சாப்பாடு தானே பரிமாறட்டுமே. இல்லம்மா, அவளுக்கு இலையில எந்த சாப்பாடை முதல்ல வைக்கணும்னு கூட தெரியாது, அவளை போய் இவங்களுக்கு சாப்பாடு பரிமாற சொல்றியே, நீயே வந்து இவங்களுக்கு சாப்பாடு பரிமாறு என்றதும் பார்வதி வந்திருந்தவர்களுக்கு சாப்பாட்டினை பரிமாறினாள். உணவினை ருசி பார்த்த நண்பர்கள், சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு, பரவாயில்ல கமலி, நீங்க மருத்துவ படிப்பு படிச்சிருக்கீங்க, இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் சமையலறை என்ற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாம இருக்கிறாங்க. அது மட்டுமா, எங்களுக்கு சமைக்கவே தெரியாது, சுடுதண்ணி மட்டும்தான் வைக்க தெரியும்னு சொல்ற பொண்ணுங்க ஏராளம். இன்றைய காலத்துல பெண்கள் அதை ஃபேஷனா எடுத்துக்கிறாங்க. ஆனா நீங்க ரொம்ப நல்லா சமைச்சிருக்கீங்களே, அதுவும் கல்யாணமான இவ்வளவு குறுகிய நாள்ல இவ்வளவு நல்லா சமைக்கிற ஒரு பொண்ணை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை என்றதும் விக்ரம், டேய், சமையல் செய்தது கமலி இல்லை, எங்க அம்மா பார்வதி. உடனே பார்வதி, இல்லப்பா, சமையல் எல்லாம் கமலி தான் செஞ்சா, நான் கூட மாட அவளுக்கு ஒத்தாசையாக தான் இருந்தேன். என்னோட மருமக ரொம்ப நல்லா சமைப்பா, அவங்க அம்மா அவளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்குறாங்க. மற்ற பொண்ணுங்க மாதிரி எனக்கு சுடுதண்ணி மட்டும்தான் வைக்க தெரியும், சமையல் தெரியாதுன்னு என் மருமக என்கிட்ட ஒரு நாளும் சொன்னதே இல்லை. கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து சமையல் கட்டுல இருந்து எனக்கு விடுதலை கொடுத்ததே என் மருமக தான்னு சொன்னா பாருங்களேன் என்றாள். பின்பு நண்பர்களில் ஒருவர் கமலியிடம், நீங்க ரொம்ப நல்லா பாடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதற்கு விக்ரம், டேய், உனக்கு ஏதாவது மூளை மழுங்கி போச்சா? அவ எங்க பாட போறா? அவ பாட்டு பாடி ஒரு நாள் கூட நான் கேட்டதில்ல. அட நீ வேற விக்ரம், உன்னோட மனைவி ரொம்ப நல்லா பாடுவாங்க, என் தங்கையோட தோழி சொல்லியிருக்கா அவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்கன்னு. ஆமா, இப்பவும் நீங்க பாட்டு பாடுறீங்களா என்று கேட்டவுடன் கமலி பதில் சொல்ல தொடங்குவதற்கு முன்பே விக்ரம், கமலி, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து எவ்வளவோ சித்திரவதை பண்ணிருக்க, தயவு செஞ்சு பாட்டு மட்டும் பாடிடாத. என்னால் எந்த கொடுமையை வேணாலும் தாங்கிக்க முடியும், ஆனால் நீ பாட்டு பாடுற கொடுமையை மட்டும் என்னால் தாங்கிக்க முடியாது என்று கூறியபடியே சிரித்து கொண்டிருந்தார். அதனை பார்த்த பார்வதிக்கு, இவ ஏன் இப்படி நடந்துக்கிறான்? 4 பேருக்கு முன்னாடி பொண்டாட்டிய இப்படி மட்டம் தட்டி பேசுறதும் அவளை ஒரு ஜோக்கர் மாதிரி நடத்துவதிலும் இவனுக்கு என்ன அப்படி ஒரு அலாதி இன்பம் என்று தனக்குத்தானே மனதில் நினைத்து கொண்டிருந்தாள் மாமியார் பார்வதி. அனைவரும் அங்கிருந்து சென்ற பின்பு மேஜையை சுத்தம் செய்து கொண்டிருந்த கமலிக்கு ஒரு திருமண அழைப்பிதழ் ஒன்று கையில் கிடைத்தது. அதனை பார்த்ததும் கமலி பார்வதியிடம், நாளைக்கு ஒரு திருமணம் இருக்கு, நாம இத கவனிக்கவே இல்லை பாருங்களேன். அட, என்னோட தூரத்து சொந்தம் பேச்சியம்மா பையனுக்கு நாளைக்கு கல்யாணம், நான் இதை கவனிக்கவே இல்லையே. சரி, நாளைக்கு கல்யாணத்துக்கு நீங்க 2 பேரும் போயிட்டு வந்துருங்க. அம்மா, நீ இல்லாம கல்யாணத்துக்கு நாங்க 2 பேரும் எப்படிம்மா போக முடியும்? நீயும் எங்க கூட கிளம்பி வா என்றான் விக்ரம். இல்லப்பா, நீங்க சின்னஞ்சிறுசுக, புதுசா வேற கல்யாணம் வேற ஆயிருக்கு. நீங்க 2 பேரும் கல்யாணத்துக்கு போனாதான் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, கமலி, கல்யாணத்துக்கு வர்றவங்க எல்லாம் பட்டு புடவை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சு நகையெல்லாம் நிறைய போட்டு வருவாங்க. அந்த இடத்துல நீயும் கௌரவமாக இருக்கணும் இல்லையா? அதனால நீ உன்கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப அழகான ஒரு பட்டு புடவையை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சு உன்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் போட்டுட்டு போ. கல்யாணத்துக்கு ஜம்முன்னு போன மாதிரி இருக்கும். அதற்கு கமலி, அத்தை, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே காட்டன் புடவை தான். எனக்கு பட்டு புடவை அவ்வளவா பிடிக்காது. அதற்கு பார்வதி, அவ்வளவுதானா? இதற்கு ஏன் இவ்வளவு தயங்குற? என்னோட பட்டு புடவைய நான் உனக்கு தர்றேன். எங்கள் அம்மா அந்த காலத்தில் எனக்காக நெசவாளர்கள் கிட்ட சொல்லி நெய்த புடவை இது. இது உன்னோட கலருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீ அதை கட்டிக்கிட்டு போ. அது மட்டும் இல்லை, அந்த புடவைக்கு அட்டிகை போட்டாதான் ரொம்ப அழகாக இருக்கும். இது என்னோட அட்டிகை, இதையும் போட்டுட்டு போமா என்று தனது புடவை மற்றும் அட்டிகையை கொண்டு வந்து தனது மருமகள் கமலியிடம் கொடுத்தாள். மறுநாள் கமலி மற்றும் விக்ரம் இருவரும் திருமணத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது அவர்களை பார்த்த பார்வதி, என்னப்பா கல்யாணமெல்லாம் எப்படி இருந்தது? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா என்று கேட்டதும் விக்ரம், ஐயோ அம்மா, அதை ஏன் கேட்குற? கல்யாணத்துல ஒரே சிரிப்பு தான். எல்லாரும் உன்னை பற்றி பேசினதை விட உன் மருமகளை பற்றி பேசினது தான் அதிகம். என்னடா என்ன சொல்கிற? என் மருமகளை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு என்று கேட்டாள் பார்வதி. அம்மா, நம்ம சித்தி இருக்காங்கல்ல, கல்யாணத்தில் கமலிக்கிட்ட வந்து, அடி எனக்கு 2 வருஷமா இந்த மூட்டு வலிமா என்னை பாடா படுத்துது. நீ தான் மருத்துவராச்சே, எனக்கு இதுக்கு ஒரு நல்ல மருந்து சொல்லு என்று வந்து கேட்டாங்க. ஆனால் எனக்கு தான் அவளை பற்றி நல்லாவே தெரியுமே, அதனால் நான் உடனே சொல்லிட்டேன். சித்தி, அவ மருத்துவர் இல்லை, மருத்துவர் மாதிரின்னு. அவ படிப்பையே இன்னும் முடிக்கல, அவகிட்ட போய் மூட்டு வலிக்கு மருந்து இருக்கான்னு கேட்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக தெரியுதான்னு கேட்டேன். உடனே சித்தி குபீருன்னு சிரிப்பு சிரிச்சாங்க பாருங்க என்றான் விக்ரம். அதனை கேட்டதும் பார்வதி, டேய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கிற கட்டுன பொண்டாட்டிய அதுவும் சொந்தக்காரங்க மத்தியில இப்படி ஒரு கேலி பொருளாக்கி வச்சிருக்கியே, இது உனக்கே நியாயமா இருக்காடா? உன்னோட பொண்டாட்டிய 4 பேருக்கு முன்னாடி இப்படி விட்டு கொடுத்து பேசுனா நாளைக்கு கமலி 4 இடத்துக்கு போகும்போது அவளை யாராச்சும் மதிப்பாங்களா? உங்க சித்தி கிட்ட சொன்னா அவ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவா இருக்க போறா?
அவளை மட்டம் தட்டி கிண்டல் பண்ணி பேச மாட்டாங்க என்றாள் பார்வதி. அட போமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலைதான். நான் என்ன பேசினாலும் அதுல ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டியது. அது என்னமோ தெரியல, கமலியை பத்தி நான் ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட சொல்லக்கூடாது போல. உடனே சண்டைக்கு வந்துடுற. வர வர நீ எனக்கு எந்த ஒரு விதத்திலையும் சப்போர்ட்டிவாவே இல்லைம்மா. எப்ப பாரு கமலிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுற என்றான். அன்று இரவு கமலி காதில் ஹெட்ஃபோன் அணிந்தபடி பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தாள். அதனை பார்த்ததும் விக்ரம் கமலி கமலி என்று அவளை இருமுறை அழைத்தான். இருந்தும் அவள் திரும்பி கூட பார்க்கவே இல்லை. உடனே விக்ரம், கமலி, நான் உன்னை எத்தனை முறை கூப்பிடுறது? காதில் அந்த ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு யார் கூப்பிட்டாலும் உனக்கு எதுவும் கேட்கறதே இல்லை. என்னங்க, என்னாச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க? நான் இந்த ரூமுக்கு வந்து எவ்வளவு நேரமாச்சு? கமலி கமலி என்று உன்னை எத்தனை முறை கூப்பிடுறது? அப்படி என்ன பாட்டு வேண்டி இருக்கு? கட்டுன புருஷன் கூப்பிட்ட சத்தம் கூட கேட்காத அளவுக்கு என்றதும் உடனே கமலி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? என் மேலே ஏதாவது கோபமா என்றான் விக்ரம். ஆமா, எனக்கு உங்க மேல கோபந்தான். கல்யாணத்துக்கு போன இடத்துல மற்றவங்க முன்னாடி என்ன இப்படி மட்டம் தட்டி பேசுறது, கேலி செய்யறதிலும் உங்களுக்கு அப்படி என்னங்க அலாதி சந்தோஷம்? இதே மாதிரி உங்களை நான் என்னோட உறவுக்காரங்க முன்னாடி கிண்டல் செய்து பேசினா உங்களுக்கு பிடிக்குமா? இல்லை உங்களால தான் அதை தாங்கிக்க முடியுமா? மீசையை முறுக்கிக்கிட்டு ஆம்பளைங்கிற திமிரை காட்ட மாட்டீங்க என்று கமலி கேட்டவுடன் அதற்கு விக்ரம், இங்க பாரு, நான் எதையும் வேணும்னு நினச்சி பண்ணலை, யதார்த்தமாக விளையாட்டுக்காக பண்ணது தான். அது உன்னோட மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்தும்னு எனக்கு தெரியாது. இனிமே நான் இது மாதிரி நடந்துக்க மாட்டேன். சில நாட்களுக்கு பிறகு என்று மன்னிப்பு கேட்டான். சில நாட்களுக்கு பிறகு, அம்மா வீட்டில் யாரும் இல்லையா என்றதும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்த பார்வதி, யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? அம்மா, நான் இந்த தெருவில் துணி வியாபாரம் செய்கிறேன். என்கிட்ட நிறைய புடவை சுடிதார் எல்லாம் இருக்குமா. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உடனே பார்வதி அவனை வீட்டிற்குள் அழைத்து புடவைகளை பார்க்கத் தொடங்கினாள். அங்கே அந்த புடவைக்காரர், அம்மா, இந்த உடை உங்களுக்கு ரொம்ப வடிவா அழகா இருக்கும் என்றதும் பார்வதி, பரவாயில்லப்பா, இந்த சின்ன வயசுல துணி வியாபாரம் பண்றது மட்டும் இல்லாம எல்லாரையும் எப்படி கவர் பண்ணி பேசணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கியே. ஆனா நான் இந்த துணியை எனக்காக எடுக்கல, என்னோட மருமகளுக்காக தான் எடுக்கிறேன். ஒரு நிமிடம் இரு, நான் என்னோட மருமகளை கூப்பிடுறேன் என்று அழைத்ததும் சமையல் அறையில் இருந்து வெளியே வந்த கமலி புடவைக்காரரை பார்த்தவுடன், டேய் அருண், நீ எப்படி இருக்க? கமலி, நீ எங்க இங்க?
நான் தாண்டா இந்த வீட்டோட மருமக. அதனை பார்த்ததும் பார்வதி, கமலி, இந்த பையனை உனக்கு முன்கூட்டியே தெரியுமா? அம்மா, இது அருண், என்னோட காலேஜில் படித்த பையன். அதற்கு பார்வதி, அப்படியா? ஆமா, நீ என்னடா துணி வியாபாரம் செஞ்சிட்ருக்க, உன்னோட படிப்பு என்று கேட்டவுடன் அருண், அப்பாவுக்கு திடீர்னு பக்கவாதம் வந்துருச்சு. அவரால் இனிமே எழுந்து நடக்க முடியாதுன்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. அதையே நினச்சிட்டு வீட்டில் முடங்கி கிடக்க முடியாது பாரு. அதனால தான் வீட்டு செலவுக்காக இந்த துணி வியாபாரம் செய்கிறேன். அதில் ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது. ஆமாம், நீ எப்படி உன்னோட படிப்பை திருமணத்திற்கு பிறகும் என்று கேட்டவுடன் கமலி, என்னால் படிப்பை தொடர முடியல. என்னடி படிக்க முடியலன்னு இவ்வளவு சர்வசாதாரணமாக சொல்கிற? நீ ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, உன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணா நல்லது தானே? ஆமாம், இப்போ நீ வீட்டில் ஏதாவது பாட்டு கிளாஸ் எடுக்கிறியா என்று கேட்டவுடன் மாமியார் பார்வதி, பாட்டு கிளாஸா? ஆமாம்மா, உங்கள் மருமக கமலி ரொம்ப நல்லா பாடுவா. அவளோட பாட்டுக்கு எங்கள் கல்லூரியில் நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கமலி சின்ன வயசுல இருந்தே கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொண்டவ. உடனே பார்வதி கமலியை பார்த்து, என்ன கமலி, அருண் சொல்றது எல்லாம் உண்மையா என்று கேட்டவுடன் கமலி ஒரு ஆனந்த சிரிப்பு ஒன்று சிரித்தாள். அருண், உங்களுக்கு பொழுது போகலைனா கமலியை பாட சொல்லி கேளுங்க என்றான். அருண் அங்கிருந்து சென்ற ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு பார்வதி, கமலி, எல்லாரும் நீ ரொம்ப நல்லா பாடுவேன்னு சொல்றாங்க. ஆனா நானும் உன்னை எத்தனையோ முறை பாட சொல்லி கேட்டிருப்பேன். ஒரு முறை கூட எனக்காக நீ பாட மாட்டேங்கிறியே. அதற்கு கமலி, அருண் ஏதோ சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டு போறா என்றதும் உடனே பார்வதி, எனக்கு 12ஆம் வகுப்பு முடித்த உடனே எங்கள் அப்பா என்னை விக்ரமோட அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. எனக்கும் மேலே படித்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஆசை தான். ஆனால் என்ன பண்ண, நான் தான் ஒரு பொண்ணாக பிறந்துட்டேனே. பெத்தவங்க பேச்சை மீறி என்னால் ஒரு முடிவெடுக்க முடியுமா சொல்லு? சரி, நம்ம அப்பா தான் நம்மளை புரிஞ்சுக்கலை, நம்ம கணவராவது நம்மளை புரிஞ்சு பாருன்னு நினச்சேன். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு எனக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததை விட அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தது தான் அதிகம். புரியும்படியாக சொல்லணும்னா, யாராவது வந்து என்னிடம் உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக அது விக்ரமோட அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு பொருளை தான் நான் சொல்லுவேன். எனக்கு என்ன பிடிக்கும் என்பதையே நான் மறந்துட்டேன். நமக்கு பிடிச்சதை நாம் செய்தால் தானே நமக்கு என்ன பிடிக்கும் என்று நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். விக்ரமோட அப்பா அவரோட நண்பர்கள் சொந்தக்காரங்க மத்தியில் எப்பவுமே என்னை இளக்காரமாக தான் பேசுவார். ஏதாவது என்னை தரக்குறைவாக பேசி கேலி பண்ணி சிரிப்பார்.
ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு நான் கேட்டா நான் ஏதோ விளையாட்டா பேசுனேன்னு சொல்லுவார். ஆனால் நான் அந்த காலத்து மனுஷி, அந்த வாழ்க்கைக்கு நான் பழகி போயிட்டேன். ஆனால் நீ அப்படி இல்லை. நீ நல்லா படிச்சிருக்க, படிப்பை தாண்டி உனக்குன்னு ஒரு திறமை இருக்கு. என்ன மாதிரி நீயும் அதை வீணாக்கிடாத. உனக்கு தான் நல்லா பாட்டு பாட வரும்னு சொல்றியே, நீ ஏன் சிறு குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லி தரக்கூடாது என்றதும் கமலி, இல்லைம்மா, விக்ரம் கிட்ட கேட்காம என்னால் எப்படி இதையெல்லாம் பண்ண முடியும்? விக்ரம் கிட்ட கேட்டா உனக்கு நல்ல திறமை இருக்கு, நீ அதை செய் என்று உடனே உன்னை உற்சாகப்படுத்த போறானா? எப்பவும் போல உனக்குள்ள இருக்கிற திறமைய வளர விடாத அளவிற்கு குழி தோண்டி மண்ணை போட்டு புதைச்சிடுவான். இங்க பாரு, என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், உன்னோட தன்னம்பிக்கையை நீ வளர்த்துக்கோ. யாருக்காகவும் உன்னோட சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுத்துறாத. ஒரு முறை விட்டு கொடுத்தா வாழ்க்கை முழுக்க விட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். எல்லா பொண்ணுங்களையும் பெத்தவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? திருமணத்திற்கு பிறகு புகுந்த வீட்டுல கணவன், மாமியார், நாத்தனாரோட நடவடிக்கை எப்படி இருக்கும்னு ஒரு பெண்ணை பெற்ற பெற்றோரால அவ்வளவு சீக்கிரத்துல அதை கணிக்க முடியாது. படிப்புங்கிற ஒரு மிகப்பெரிய கவசத்தை நம்ம மகளுக்கு கொடுத்துட்டா எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் தூசி மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவா என்ற நம்பிக்கையில தான் எல்லா பெத்தவங்களும் பொண்ணை மட்டும் நல்லா படிக்க வைக்கணும்னு பிரியப்படுறாங்க. உங்க அப்பாவோட ஆசைய நீ நிராசையாக்கிறாத என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். 2 மாதங்களுக்கு பிறகு விக்ரமனது நண்பர்கள், என்ன விக்ரம், ஊரே உன் மனைவியை பத்தின பேச்சாதான் இருக்கு, எங்களுக்கு எப்போ நீ ட்ரீட் தரப்போற? அதற்கு விக்ரம், நான் எதுக்குடா உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்? டே என்ன, உன் மனைவி எவ்வளவு பெரிய ஆளு, ஊரே உன் மனைவியை பத்தின பேச்சாதான் இருக்கு, உன் வீட்டில் இவ்வளவு பெரிய நல்ல காரியம் நடந்திருக்கு, நண்பர்கள் எங்களுக்கு ஒரு ட்ரீட் கூட வைக்க மாட்டியா? ஒன்றும் புரியாத விக்ரம், என்னடா என்ன சொல்றீங்க? எங்க வீட்டில் என்ன நல்லது நடந்திருக்கு? என் மனைவியை பற்றி ஊரில் இருக்கிறவங்க என்ன பேசிக்கிறாங்க? என்னடா எதுவும் தெரியாத மாதிரி கேட்குற? உன்னோட மனைவி நம்ம ஊர் லோக்கல் சேனல் இருக்குல்ல? ஆமாம், அதில் பாட்டு பாடி முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் யார் முதல் பரிசு வாங்குறாங்களோ அவங்கள டெல்லிக்கு வர சொல்லி கௌரவிக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய நல்ல காரியம் உன் குடும்பத்தில் நடந்திருக்கு. உன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் நாங்க, எங்களுக்கு நீ ஒரு ட்ரீட் கூட வைக்கக்கூடாதா என்றதும் விக்ரம், இங்க பாருங்கடா, நீங்க டிவியில வேற யாரையோ பார்த்திருப்பீங்க, என்னோட மனைவியாவது பாட்டு பாடுவதாவது. டேய், உனக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைனா முதல்ல உன் மனைவியை கூப்பிட்டு கேளு என்றதும் விக்ரம் அவளை அழைக்க வெளியே வந்த கமலி, என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
கமலியை பார்த்ததும் விக்ரமின் நண்பர்கள், வாழ்த்துக்கள்மா, ஊர் முழுக்க உங்க பேச்சாதான் இருக்கு. நீங்க ரொம்ப நல்லா பாட்டு பாடுனீங்க. ஆமா, நீங்க பாட்டு பாடினது எதுவும் விக்ரமுக்கு தெரியாதா? நீங்க அவன்கிட்ட சொல்லலையா என்று கேட்டவுடன் கமலி, இல்லைங்க, நான் எதுவும் அவர்கிட்ட சொல்லலை. விக்ரமுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் என்று ஆர்வத்தில் தான் நான் அவர்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லலை என்றதும் விக்ரமனது நண்பர்கள், அப்படின்னா நாளையில இருந்து விக்ரம் நீ செலபிரிட்டியோட கணவனா என்று கூறியதும் மகிழ்ச்சி புன்னகையில் கமலி, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு என்று வீட்டிற்குள் சென்று விட்டாள். அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு விக்ரம் கமலியை பார்த்து, கமலி, நீ பாட்டு பாட இவ்வளவு தூரம் போயிருக்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே என்று கேட்டவுடன் கமலி, நான் எதுக்காக உங்ககிட்ட இதை பற்றி எல்லாம் சொல்லணும்? சொன்னா மட்டும் நீங்கள் என்ன உற்சாகப்படுத்த போறீங்களா? எப்பவும் போல உங்களுடைய கிண்டல் பேச்சையும் கேலி பேச்சினாலும் எனக்குள்ளே இருக்கிற கொஞ்ச நஞ்ச தன்னம்பிக்கையும் கெடுத்து விட போறீங்க. இது எல்லாம் நல்லா தெரிஞ்சு புரிஞ்ச பின்பும் எப்படி என்னால் உங்ககிட்ட வந்து சந்தோஷமா இந்த நல்ல காரியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியும்? அதற்கு விக்ரம், என்ன இருந்தாலும் நான் உன்னுடைய கணவன் இல்லையா? என்னிடம் நீ ஒரு வார்த்தை கேட்காம நீயா எப்படி முடிவு பண்ண முடியும் என்று கூறியவுடன் உள்ளே நுழைந்த மாமியார் பார்வதி, அவ சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? உங்க அப்பா என்ன அவங்க நண்பர்கள் சொந்தக்காரங்க மத்தியில ஒரு ஜோக்கர் மாதிரி ட்ரீட் பண்ணுவாரு. ஆனா நீயும் அவரோட பிள்ளை தானே, அவர் உடம்புல ஓடுன அதே ரத்தம் தானே உன்னோட உடம்புலையும் ஓடுது. அதனால தான் அவரோட புத்தி மாறாம நீ பிறந்திருக்க. என்றைக்காவது ஒரு நாளாச்சும் அவளை நீ உற்சாகப்படுத்தி பேசியிருக்கியா? எப்ப பாரு 4 பேருக்கு முன்னாடி உன்னோட மனைவியை மட்டம் தட்டுறது, கேலி பேசுறது, ஏண்டா இப்படி நடந்துக்கிற என்று கேட்டா விளையாட்டா தானே சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு எகத்தாளமா பேச வேண்டியது. இன்றைக்கு உன்னோட மனைவி உன்னை விட பெரிய ஆள் என்று தெரிந்த உடனே அதை உன்னால தாங்கிக்க முடியல. ஒரு கணவனா ஒரு மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் அன்பையும் நீ ஒழுங்கா அவளுக்கு கொடுத்திருந்தனா அவ ஏண்டா உன்கிட்ட சொல்லாம செய்ய போறா என்றதும் விக்ரமின் மனம் நொறுங்கி போனது. தன் தவறை புரிந்து கொண்டு விக்ரம் அவளிடம் மன்னிப்பு கேட்க துடித்தான். ஆனால் அவன் மனம் எவ்வளவோ முயற்சி செய்தும் ஆண் என்ற அகம்பாவம் அவனை மன்னிப்பு கேட்க விடாமல் தடுத்தது. விக்ரம் கமலியை பார்த்து, கமலியோட புருஷன் என்ற பட்டம்தான் எனக்கு பிடிச்சிருக்கு. செலபிரிட்டியோட புருஷன் என்ற பட்டம் எனக்கு கொஞ்சம் கூட தேவையில்லை. எனக்கு கீழ்ப்படிந்து இருக்கிற ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அவ்வளவுதான். நீ சம்பாதிச்சு அந்த காசுல வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் ஆயிரம் தான் சமாதானம் சொன்னாலும் உங்கள் மருமக என்னை கேட்காம முடிவு பண்ணி வெளியில் சென்றது தப்பு தான். ஒரு நல்ல கணவன் என்பவன் யார்? படித்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சமையலறையில் ஒரு வேலைக்காரியாக நடத்துபவனா? இல்லை. மனைவியை புரிந்து கொண்டு மனைவியின் இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து உடலாலும் உயிராலும் அவளை தன்னோடு இணைத்து கொள்கின்ற ஒரு ஆண்தான் ஒரு பெண்ணிற்கான நல்ல கணவன். இந்த கதையில் வருகின்ற விக்ரமின் முடிவு சரியா? இல்லை கமலியின் முடிவு சரியா? உங்கள் முடிவு என்ன என்பதை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Time 6 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.